Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மள பலருக்கு பிடிச்ச ஒரு பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க சிக்கன். சிக்கன்னா வெறும் சிக்கனை பற்றி பேச போகிறல, நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச லெக் பீஸ் பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். லெக் பீஸ்னு வந்தால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே ரொம்பவே விரும்புவாங்க. ஆனால் இந்த சிக்கன் காலில் என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது அப்படின்னு யாருக்காச்சும் தெரியுமா? ஆட்டுக்காலுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கோழிக்காலுக்கு தரப்படுறதில்ல. கோழிக்காலில் உள்ள சத்துக்கள் என்னென்ன, கோழிக்காலை சாப்பிட்றதால என்னென்ன வியாதிகள் தீரும், அதை எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடணும், எப்படி சாப்பிடக்கூடாது, சரும ஆரோக்கியத்துக்கு இந்த கோழியோட கால் என்னென்ன நன்மை தருது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழிக்கறியில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துக்களுக்கும் ஏ, பி, டி போன்ற வைட்டமின்களும் அடங்கியிருக்கு. சிக்கனில் உள்ள அமினோ ஆசிட் மற்றும் கால்சியம் சத்துக்கள் எலும்புகள், பற்களுக்கு பலத்தை தருது. சிக்கனில் உள்ள மெக்னீசியம், புரோட்டீன்களும் பெண்களுக்கு தேவையான சத்துக்கள் தருது. சிக்கனில் இருக்கிற ஜிங்க் சத்துக்கள் ஆண்களோட டெஸ்ட்ரோஜன் அளவை சீராக வச்சிருக்க உதவுது. சிக்கனில் உள்ள நியாசின் கொலஸ்ட்ராலை குறைக்குது. சிக்கனில் செலினியம் மூட்டு வலி பிரச்சனையை சீராக்க உதவுது. சிக்கனில் உள்ள வைட்டமின் பி ஃபைவ் மன அழுத்தத்தை விடுவிக்க உதவுது. வைட்டமின் பி சிக்ஸ் இதயம் சம்பந்தமான நோய்களை தடுக்க தூண்டுது. சிக்கனில் தவிர்க்க வேண்டிய பாகங்கள் கோழியோட கால்கள், இறக்கை, தொடப்பகுதியாகும். ஏன்னா இந்த பகுதியில் கொழுப்பு நிறைய இருக்கிறதால வயதானவர்கள், இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள், இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள், உடல் எடையை குறைக்க முயற்சிக்கிறவங்க இதெல்லாம் தடுக்கலாம். அதே போல் சிக்கனில் பலருக்கு தெரியாதது கோழியோட கால்களில் சத்துக்கள். கோழியின் காலில் புரோட்டீன், கால்சியம் நிரம்பி இருக்கு. எனவே எலும்புகள், பற்கள் பலமாவதுக்கு, காயங்கள் சீக்கிரம் குணமடைகிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். நொறுங்கிய எலும்பை வரைஞ்சி சேர்வதற்காக ஆட்டுக்கால் எப்படி தூண்டுகோலாக இருக்கோ அதே போல் பல்வேறு கோளாறை நீக்க இந்த கோழி காலும் பயன்படுத்தப்பட்டு வருது. கோழியோட காலில் உள்ள கொழுப்பானது மாட்டு இறைச்சி, செம்மறி ஆட்டு இறைச்சியை விட குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. சிக்கன் காலில் இரும்பு சத்து, கொலாஜன் சத்தும் இருக்குது. உடல் சுருக்கத்தை தள்ளி போடக்கூடிய சக்தி, கெட்ட கொழுப்பை வெளியேற்றக்கூடிய சக்தியும் இந்த கொலாஜனுக்கு இருக்குது. எனவே சிக்கனில் கோழி கால்களையும் சேர்த்து சமைச்சு சாப்பிட்டா ரொம்பவே பெனிஃபிட் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இதனால தோல் தொடர்பான வியாதிகள் நீங்குவதுடன் இரத்த சிவப்பணுக்கள் அளவும் அதிகரிக்க செய்யும். கோழி கால்களை மஞ்சத்தூள் சேர்த்து நன்றாக கழுவி தண்ணீர் ஊற்றி வேக வச்சு குழந்தைகளுக்கு சூப் போல் செஞ்சு தரலாம். இதனால் அவங்களோட பற்களுக்கும் எலும்புகளுக்கும் உறுதியளிக்கும். அதற்காக சிக்கன் கால்களை அதிகம் சாப்பிடக்கூடாது. இது உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் கால்களில் பல ஹார்மோன்கள் உள்ளன. இந்த ஹார்மோன்களை அதிகம் எடுக்கும்போது அது உடலில் ஆரோக்கியத்தை அழித்து பல ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அபாயம் இருக்குது.
இதில் புரதச்சத்து நிறைய இருக்கிறதால சிக்கன் கால் லீன் புரோட்டீன் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. தசைகள் வளர, எலும்புகள் வலிமையடைய இது உதவுது. குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், உடல் உழைப்பு அதிகம் செய்யும் நபர்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. எலும்பு மற்றும் மூட்டு ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. சிக்கன் லெக் வந்து கொலாஜன், கால்சியம், பாஸ்பரஸ் அதிகம் இருக்கிற ஒரு பொருள். ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்க இந்த சிக்கன் லெக் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சிக்கன் சூப்பில் அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. இது சளி, காய்ச்சல் போன்றவை குறைய உதவியாக இருக்குது. பக்குவமான சூப் குளிர்காலத்தில் உடலை சூடாக வச்சுக்கொள்ளவும் உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. சிக்கனில் ட்ரிப்டோபன் உள்ளது. ஸோ செரட்டோனின் உற்பத்தியை அதிகமாக்கி மன அழுத்தத்தை குறைக்குது. உளவியல் ஆரோக்கியத்திற்கு இந்த சிக்கன் லெக் பீஸ் ரொம்பவே பங்களிக்குது. இந்த சிக்கன் லெக்கில் தோலை நீக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா குறைந்த கொழுப்பு தான் இருக்கும். எனவே உடல் எடை கட்டுப்பாட்டு இருக்கும். Vitamin B six, B twelve, niacin, selenium, zinc போன்றவை இருக்கிறதால நரம்பு மண்டலம், ஹார்மோன் உற்பத்தி, மெட்டபாலிசம்க்கு இது ரொம்பவே அவசியமான ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நேரம் சிக்கனோட நன்மைகள் என்னென்னு சொன்னேன். அடுத்தது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிக சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கிறதால கொலஸ்ட்ரால் உயர்வு அதிகமாகும். எனவே இதய நோய் அபாயம் இதில் நிறையவே இருக்குது. சோடியம் மற்றும் மசாலா பிரச்சனை. ரெஸ்டாரண்ட் மற்றும் ஃபாஸ்ட் ஃபுட் ஃப்ரைட் சிக்கனில் சோடியம் அதிகம் இருக்கும். ஸோ பிபி சடனாக ரேஸ் ஆகும். சரியாக சமைக்காத சிக்கனில் நம்ம சாப்பிட்றதால சால்மோனெல்லா, ஈகோலி போன்ற தொற்று ஏற்படும். அந்த உணவை நம்ம சாப்பிடும்போது அது நமக்கு விஷமாக மாறுது. அதனால் வயிற்றுப்போக்கு, காய்ச்சல் ஏற்படலாம். இதில் அதிக புரதமும் கொழுப்பும் இருக்கிறதால நம்மளோட கிட்னி மேலே அதிக அழுத்தத்தை தரும். குறிப்பாக சொல்லப்போனால் நீரிழிவு, கிட்னி பிரச்சனை உள்ளவங்க இதை கவனமாக பயன்படுத்தணும். பாதுகாப்பற்ற வளர்ப்பு. ஒரு சில கோழி பண்ணையில் சில கமர்ஷியல் சிக்கன்களில் க்ரோத் ஹார்மோன்ஸ், ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமாகவே சேர்ப்பாங்க. இதை நம்ம உட்கொள்ளும் போது நம்ம உடம்புக்கு லாங் டேர்ம் ஹெல்த் இஷ்யூ வரும். இந்த சிக்கன் லெக்கை நம்ம சாப்பிடும்போது ஸ்கின்னை நீக்கிட்டு தான் சாப்பிடணும். வீட்டில் வேக வச்சு ஸ்டீம் இல்லைன்னா க்ரில் பண்ணி சாப்பிடலாம். எண்ணெய், உப்பு, மசாலா அளவில் ரொம்பவே கம்மியாக சேர்த்து தான் சாப்பிடணும். வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை மட்டும்தான் இதை சாப்பிட்றதுக்கு பரிந்துரைக்கிறாங்க. ஃப்ரெஷ் மற்றும் நன்றாக சமைக்கப்பட்ட சிக்கன் மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். இந்த சிக்கன் கால் ஒரு நல்ல புரோட்டீன் சோர்ஸ். ஆனால் அளவு மற்றும் முறையில் தான் ஆரோக்கியம் இருக்குது. நன்மைகள் நிறைய இருந்தாலும் அதிகமாக சாப்பிட்டா அதனால் தீமைகள் ஏற்படும். மிதமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஸோ நான் சொன்ன மாதிரி வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு முறை இந்த சிக்கன் லெக் பீஸை சாப்பிட்றதுக்கு பழக்கமாக்கிக்கோங்க. யாரெல்லாம் பிரியாணியில் சிக்கன் லெக் பீஸ் வந்தால் ஹாப்பி ஆவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.